GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 19. சக்தி அன்று நீண்ட நாட்களுக்கு பின்பு கோவிலில் காலெடுத்து வைத்திருந்தாள். முகிலன் முருகனுக்கு மாலை போட்டிருக்க அனைவரும் அவனோடு கோவில் வந்திருந்தனர். சர்வேஸ்வரனுடன் தன் வாழ்வு இனிதாய் மலர வேண்டும் என வேண்டிக் கொண்டு இல்லம் வந்திருந்தாள். இல்லம் வந்து சேரவும் சக்தியை கலையின் படுக்கையறைக்குள் அழைத்துச் சென்றிருந்தாள் நிலா. அவளுக்கு அலங்காரம் முடித்து நிலா வெளியே வர சக்தி நீண்ட நாட்களுக்கு பின்னர் புடவை உடுத்தியிருந்தாள். அனைவரின் முன்பும் நாணம் பூசி நின்றவள் வெற்றியை கேட்க, கொஞ்ச நேரத்துல உன் அலங்காரத்தெல்லாம் ஒன்றும் இல்லாம பண்ணிடுவான் இந்த வாலு. இத்தனை அழகையும் சர்வா அண்ணாவும் பார்க்கணும் இல்ல? அவர் பார்க்கிறவரை பத்திரமா உள்ள போய் உக்காரு சக்தி. கலை சொல்ல நிலாவும் அதுவே சரியென ஆமோதித்திருந்தாள். சக்தி அறைக்குள் வந்து அவளை படமெடுத்து சர்வாவிற்கு அனுப்பிவிட அவனோ மயங்கி விழும் பொம்மையை அனுப்பிவிட்டிருந்தான். அவ்வளோ பயமாவா இருக்கு? சக்தி கேட்க, Sakthi, I am falling for you. நல்ல பையனா இருக்க விடுமா? சர்வா பதில் அனுப்பியிருந்தான். எங்க இருக்கீங்க? பாதி தூரம் வந்துட்டோம், இன்னும் 5 நிமிஷம் அங்க இருப்பேன். சர்வா சொல்ல சக்தி அந்த தகவலை நிலாவிடம் கூறியிருந்தாள். பத்மா முகிலனை கருத்தில் கொண்டு நிலாவின் இல்லத்திற்கு வராதுவிட செந்தில் முருகன், தனபால், தாரிணி, சர்வா, அவனின் பெரியம்மா, பெரியப்பா என அனைவரும் வந்திருந்தனர். சக்தியை முறையாக பெண் பார்த்து இரு வீட்டின் சம்மதமும் கேட்டு திருமணம் சரியாய் 2 மாதத்தில் என முடிவு செய்து கொண்டனர். பின் உறுதிக்காக இரு வீட்டிலும் தட்டை மாற்றிக்கொள்வோம் என்று செந்தில் கூறவும் தனபால் தட்டை எடுத்து முகிலன் கையில் கொடுக்க அவனோ வில்லியமை அழைத்து ஒன்றாக பெற்று தட்டை ஒன்றாக கொடுத்து திருமண உறுதியை செய்திருந்தனர். அதன்பின் கல்யாண வேலைகள் வேகமாய் நடக்கத் தொடங்கியிருந்தது. ஒரே மகனின் திருமணம் நீண்ட பெரிய போராட்டத்திற்கு பின் கை சேர்ந்திருக்க தனபாலும் தாரிணியும் சொந்தம் அத்தனை பேரையும் புது துணி வைத்து திருமணத்திற்கு அழைத்திருந்தனர். சர்வாவின் தொழிற்சாலையில் வேலை பார்க்கும் அத்தனை பேருக்கும் இனிப்பும் துணிகளும் கொடுத்து திருமண அழைப்பிதழை தந்திருந்தார் தனபால்.
சென்னையில் பிரம்மாண்டமான மண்டபத்தில் திருமணமும் அழைப்பும் ஏற்பாடு செய்திருந்தனர். தாரிணி சக்திக்கென்று நிறைய நகைகளையும் உடைகளையும் வாங்கி அடுக்கியிருந்தார். அத்தனை விஷயங்களிலும் அவளின் முழு விருப்பத்தையும் கேட்டு அதற்கு தக்கபடி செய்திருந்தார். முகிலன் அண்ணனாக நின்று சக்திக்கு திருமணப்பட்டும் தாலியும் செய்திருந்தான். சர்வேஸ்வரன் அவனின் திருமண பத்திரிகையில் கிளவுட் டபிள்யூ எலக்ட்ரிக்கல் என அவர்களின் தொழில் பெயரை குறிப்பிட்டு முகிலனின் தந்தை தாய் பெயரையும் வில்லியமின் தந்தை தாய் பெயரையும் குறிப்பிட்டு இன்னாருக்கு தங்கை சக்தி என அடையாளத்தை உருவாக்கியிருந்தான். அதில் முகில் நெகிழ்ந்து போயிருந்தான். பத்திரிகையை வருடி பார்த்து மகிழ்ந்தவனை நிலா கண்கலங்க பார்த்து நின்றிருந்தாள். பத்திரிகை கொடுத்த கையோடு முகில் பற்றியும் வில்லியம் பற்றியும் அவர்களின் தொழில் பற்றியும் சர்வேஸ்வரன் பெருமையாய் பேசி அவர்கள்தான் தன் கோவை யூனிட்டுக்கு வேலை செய்கிறார்கள் என அதையும் சேர்த்து கூற மெல்ல மெல்ல முகிலும் வில்லியமும் தொழில் பெற தொடங்கியிருந்தனர். 30 முக்கோடி தேவர்கள் வாழ்த்த, பெரியவர்கள் பெற்றோர் அன்பை பகிர, சுற்றமும் நட்பும் ஆசி கூற, அனைவரின் வாழ்த்துக்களோடும் இறைவனை மனதார வேண்டிக் கொண்டு ஆதிசக்தியின் கழுத்தில் பொன்தாலி சேர்த்திருந்தான் சர்வேஸ்வரன். அண்ணன் என்ற உறவில் தந்தையாக நின்று முகிலன் சக்தியை தாரை வார்த்து கொடுக்க சர்வேஸ்வரன் வணங்கி தன் துணைவியின் கரங்களை அவன் கரத்தோடு சேர்த்து கொண்டான். தாரிணி அழ தனபால் அவரை சமாதானம் செய்ய செந்தில் முருகனின் கண்கள் முகிலை பெருமையாக பார்த்திருந்தது. நீண்ட நாட்களாய் முகில் நிலா இருவரின் மனதிலும் இருந்த குற்ற உணர்வு நீங்கியிருந்தது. சர்வேஸ்வரன் சக்தி இருவரின் திருமணம் இனிதே நிறைவு பெற்றது. மாலை வரை அவர்களோடு இருந்த முகிலன் அடுத்த நாள் பழனி நோக்கி பாத யாத்திரையை தொடங்கியிருந்தான். அவன் பழனி செல்லும் முன் நிலா அவர்களின் இல்லம் செல்ல வேண்டும் என அவளும் வெற்றியும் கோவைக்கு வந்திருந்தனர். அவர்களின் ஜோடி பொருத்தம் பார்த்து சுந்தரும் ராமும் ஆனந்தம் கொள்ள சர்வாவின் நட்புகள் விமலுடன் சேர்ந்து அவனை கிண்டல் செய்ய தொடங்கியிருந்தது. திருமணம் வரவேற்பு என முடித்து சக்தி சர்வேஸ்வரன் இல்லத்தில் கால் பதிக்க அவளை தாரிணி நிறைந்த மனதுடன் வரவேற்றிருந்தார். சாமி படத்தின் முன் நின்று வழிபாடு செய்தவள் கையில் அந்த வீட்டின் பொறுப்பையும் சாவிக்கொத்தையும் சர்வேஸ்வரனையும் ஒப்படைத்திருந்தார். சக்தி அவரை வியந்து பார்க்க அவளுக்கு இனிப்பை ஊட்டிவிட்டிருந்தார். இரவுக்கான வேளையில் கலை, வில்லியம் இருவரும் தாரிணியுடன் சேர்ந்திருக்க சர்வேஸ்வரன் நண்பர்கள் குழு அவனை கிண்டல் செய்து விளையாடிக் கொண்டிருந்தது.
விமலின் மனைவி ஓய்வாக அமர்ந்திருக்க சக்தியை சர்வாவினுடைய நண்பர்களின் மனைவிமார்கள் தயார் செய்து கொண்டிருந்தனர். அவர்களின் நட்பு கூட்டத்தில் சர்வேஸ்வரன் தான் கடைசியாக திருமணம் செய்து கொண்டவன் என்பதால் மற்ற நண்பர்களின் அறிவுரைகளும் அவர்களின் முதலிரவு கதைகளும் அங்கே நகைச்சுவையாக மாறியிருந்தது. நண்பர்கள் குழு மொத்தமாக அவனுக்கு வாழ்த்து சொல்லி விடைபெற சர்வேஸ்வரன் அறைக்குள் நுழைய சக்தி கண்ணீர் கண்களுடன் அமர்ந்திருந்தாள். சர்வா இதை எதிர்பார்த்திருந்தான் என்பதால் அதே சாந்தமான புன்னகையுடன் அவள் எதிரில் வந்து அமர சக்தி அவசரமாக கண்களை துடைத்து கொண்டாள். பழசையெல்லாம் நினைக்காதேன்னு சொல்றது ஈஸி தான். ஆனா இப்ப உனக்கு நான் இருக்கேன் சக்தி. உன் பழைய வலிகளை எல்லாம் மறக்க வைக்க போறேன். அழுது உங்களை மூட் அவுட் பண்றேன்ல, சாரி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வா தூங்குவோம். என்னது தூங்குறதா? அதுக்கு தான் இப்படி தயாராகி உட்கார்ந்துருக்கேனா? எனக்கு இதுதான் முதல் தடவை சக்தி. சீரியஸாக கூச்சமாக இருக்கு. அதுவும் போக கனவுல உன்னை பல வேலை செய்த என் மூளை இப்ப நேரில் அணுக பதட்டப்படுது. அதான் பக்கத்துல படுத்து தூங்க முயற்சி செய்தா கூச்சம் போகும்னு நினைச்சேன். சர்வா சொன்னதை கேட்டு சக்தி வாய்விட்டு சிரிக்க, சிரிக்காத சக்தி, இன்னும் கூச்சமா இருக்கு சர்வா சொல்ல சக்தி கையை விரித்து அழைக்க இப்போது சர்வேஸ்வரன் சிரித்திருந்தான். சக்தி சர்வாவின் கையில் அவனின் நிச்சய பத்திரிகையை கொடுக்க புன்னகை முகமாக அதை வாங்கி கொண்டான். பூர்ணாவின் பெயரை அடித்திருந்த சக்தி அங்கே அவளின் பெயரை எழுதியிருந்தாள். சரி சொல்லுங்க, யார் உங்களுக்கு தகவல் சொன்னது? ராம் லவர் கீதா. சர்வா சொல்ல சக்தி சிரித்திருந்தாள். அவனுக்கு லவ்வா? அவன் வாசிக்க வர காரணமே காதல் தான். சர்வா கூற சக்தி இன்பமாய் அதிர்ந்திருந்தாள். பின் சக்தி கதவடைக்க சர்வேஸ்வரன் விளக்கணைத்தான். இருவருக்கும் கூச்சம் இருக்க ஒவ்வொன்றாக மெல்ல முத்தத்தில் தொடங்கி பின் உணர்வின் உந்துதலில் அறிந்து கொண்டனர். சக்தி முதல் முறையாக ஒரு ஆணின் ஸ்பரிசத்தை உணர்ந்திருந்தாள். சர்வேஸ்வரன் அவனுக்கான பெண்மையுடன் கலந்திருந்தான். இருவரின் இல்லறமும் இனிதே தொடங்கியிருந்தது. காலையில் எழும்போது அவனின் கைவளைவில் எந்த கவலையும் இல்லாது உறங்கிய சக்தியைக் கண்டு சர்வாவின் மனம் நிறைய அவன் கொடுத்த நெற்றி முத்தத்தில் சக்தியின் வாழ்வே நிறைந்து போனது.
முகிலன் பழனிக்கு பாத யாத்திரை சென்று அவனின் வேண்டுதலை நிறைவாக நிறைவேற்றியிருந்தான். இல்லம் வந்தவன் சர்வேஸ்வரன் இல்லம் வந்து பிரசாதம் கொடுக்க சக்தி அவனின் காலில் விழுந்து கும்பிட பதறி அவளை பிடித்திருந்தான். அவளின் அண்ணன்கள் கூட அவளுக்காக செய்ய யோசிக்கும் ஒன்றை அவன் செய்திருந்தான். அவனின் அன்பு கண்டு சக்திக்கு மனம் நெகிழ்ந்து போயிருந்தது. அவளின் மனதில் முகிலனுக்கு தனி இடமும் மரியாதையும் கொடுத்திருந்தாள். சக்தியின் வாழ்க்கையே மாறியிருந்தது. தினமும் புத்தகமும் இயற்கையும் நிறைத்திருந்த வாழ்வை சர்வேஸ்வரன் காதல் குடும்பம் என்று மாற்றியிருந்தான். தனபால் முழு ஓய்வுக்கு சென்றுவிட வீட்டின் பொறுப்பை சக்தியிடம் கொடுத்து இருந்த தாரிணியும் ஓய்வுக்கு சென்றிருந்தார். காலையிலிருந்து இரவு வரை வேலையாட்கள் செய்ய வேண்டிய வேலைகளை சொல்லி அன்றாட வேலைகளை எல்லாம் செய்ய வைத்திருந்தாள். தாரிணி சக்தியை மிகவும் விரும்பத் தொடங்கியிருந்தார். இத்தனை நாளும் அவருக்கு போக்கு காட்டிய மகனை ஈஸ்வர் என்ற ஒற்றை அழைப்பில் காரியம் சாதித்திருந்தாள். தாய் சொல்லி மாறாத மாற்றிக்கொள்ளாத அனைத்தையும் சக்திக்காக மாற்றியிருந்தான். அன்றும் உணவு மேஜையில் வந்து அமர்ந்திருந்தவன் ஹாட்பாக்ஸ் உள்ளே இருக்கும் இட்லிகளை பார்த்து முகம் சுருக்க, தாரிணி அவனை பார்த்து சிரித்துவிட்டு கணவனின் தட்டில் இட்லி வைக்க, சாம்பாருடன் வந்த சக்தி அவனை முறைக்க அமைதியாய் இட்லிகளை எடுத்து தட்டில் வைத்திருந்தான். தாரிணி அதற்கும் சிரிக்க, சாப்பிடும்போது எதுக்கு உங்களுக்கு மொபைல்? எத்தனை பெரிய முக்கியமான விஷயமா இருந்தாலும் சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் எல்லாமே. இனி சாப்பாட்டு மேஜைக்கு உங்கள் மொபைல் எடுத்துட்டு வராதீங்க, மீறி வந்தா தண்ணியில போட்டுருவேன். சக்தி கூறவும் அதை அணைத்து பாக்கெட் உள்ளே போட்டிருந்தான். நானும் எத்தனை முறை சொல்லியிருக்கேன், ஒரு நாள் கேட்டியா சர்வா? இப்ப தன்னால நடக்குது பார். இதுக்கு தான் உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு துடிச்சது. இப்போ என் பையன் நான் ஆசைப்பட்ட மாதிரியே இருக்கான். என்னால் முடியாததை என் மருமக செய்யும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. தாரிணி மருமகளுக்கு பாராட்டு பத்திரம் வாசிக்க சர்வேஸ்வரன் அமைதியாக உண்டு எழுந்திருந்தான். சர்வா கிளம்ப சக்தி அவன் பின்னேயே வர திரும்பி அவளை பார்த்து அவன் முறைக்க, என்ன முறைப்பு? நான் எதுவும் தப்பா சொல்லலை தானே? வர வர என்ன ரொம்ப மிரட்டுற சக்தி நீ, லைப்ரரியில் பார்த்த மாதிரியே கடு கடுன்னு சர்வா சொல்லவும் சக்தி சிரிக்க, அப்ப நீங்களும் என்னோட ஏட்டிக்கு போட்டியாக தான் பேசுவீங்க, ஞாபகம் இருக்கா? இப்போவும் அப்படி பேச தோணும், ஆனால் உன்னை என்னால் காயப்படுத்த முடியாதே சர்வா சொல்ல சக்தி அவன் கன்னத்தில் முத்தம் வைத்து விடை கொடுத்திருந்தாள். தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் 20.
சர்வேஸ்வரன் கொடுத்த அறிமுகத்தில் முகில், வில்லியம் இருவரின் தொழிலும் நல்ல நிலையை பெற்றிருந்தது. முகில் எதிர்பாராத வகையில் அவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க சர்வேஸ்வரன் மறைமுகமாக செய்த உதவி என்னவென்று நண்பர்களுக்கு புரிந்து போனது. அன்னை இல்லத்தின் பெயரை சொல்லி அனைவருக்கும் நல்லதை செய்திருந்தான். முகில் வந்த வாய்ப்புகளை மறுக்கவில்லை. அவன் உழைப்புக்குத்தான் கூலி என்பதால் மறுக்காது வாய்ப்பை பெற்றிருந்தான். அதுவும் நிலாவின் வீட்டை பார்த்து வந்த பின்பு முன்னேற வேண்டும் என்னும் எண்ணம் தீயாய் அவனை பிடித்து கொண்டது. அவர்களுக்கு வரும் லாபத்தில் ஒரு பங்கை சக்தியின் பெயருக்கு மாற்றியிருந்தனர். அதை சக்தியும் மறுக்காது வாங்கிக் கொண்டாள். எத்தனை பெரிய கோட்டீஸ்வரனின் மனைவி என்றாலும் தாய் வீட்டில் கிடைக்கும் சிறு தொகை என்பது அவளின் உரிமையை, அன்பை பறைசாற்றும் நிகழ்வல்லவா? இந்த அன்பும் ஆதரவும் இல்லாததால் தானே கடந்த காலத்தில் கலங்கி நின்றிருந்தாள். இப்போது அவளுக்கென்று அண்ணன்கள் இருவர் இருக்கிறார்கள் என்பது பலம்தானே. அதே நேரம் வீட்டில் வசதிகளையும் சேர்த்திருந்தனர். கலையரசி கருவுற்றிருக்க அவளை நிலா அன்பாய் பார்த்து கொண்டாள். வெற்றிக்கு விவரம் தெரிய தொடங்கியிருக்க செந்தில் முருகன் அடிக்கடி பேரனை பார்க்க வந்து அவரின் உறவை பலப்படுத்த தொடங்கியிருந்தார். தாத்தா வாங்கி தரும் பொம்மைகளையும் தின்பண்டங்களையும் மட்டுமே எடுத்துக்கொண்டான் வெற்றி. அப்பனின் கண் பார்த்து எதையும் செய்யும் மகனாய் வெற்றி இருக்க செந்தில் முருகன் அதை புரிந்து கொண்டு நடந்திருந்தார். கலையரசி பெண் பெற்று இருக்க முகில் அதை சக்தியிடம் கூறியிருந்தான். சர்வேஸ்வரன் தாயாகி இருக்கும் சக்தியை பயணம் செய்ய வேண்டாம் என்று கூற இருவருக்கும் முதல் முறையாக பெரிய சண்டை வந்திருந்தது. இருநாள் பொறுத்து பார்த்தவன் அவளை சொகுசு காரில் கோவை அழைத்துச் சென்றிருந்தான். முகிலிடம் சக்தி புகார் வாசிக்க வில்லியம் சக்தியை அங்கேயே தங்க சொல்லியிருந்தான். நல்லா இருக்குடா உங்க நியாயம், நான் நாளைக்கு என் பொண்டாட்டியை கூப்பிட்டு போயிடுவேன். அதுக்கு நாங்க தயாரா இல்லையே. வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணு எதை கேட்டாலும் செய்யணும். நீ ஊர் ஊரா போய் உக்காந்துட்டு இருந்தா சக்தியை யார் பார்ப்பா? இதுல அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொல்லிட்டு இருந்தா சக்தி என்ன செய்வா பாவம். முகில் சொல்ல, எல்லாம் புரியுது, ஆனா எனக்கு சக்தி இல்லாம எதுவும் ஓடாது. அவளை இங்க விட்டு போய் நான் என்ன செய்வேன்? நான் தான் என் தங்கைக்கு வளைகாப்பு செய்வேன். இன்னும் 2 மாசத்துல இங்க கூப்பிட்டு வந்துடுவேன். அப்பா இதே போல மறுக்கக்கூடாது. சக்திக்கு தலைப்பிரசவம் இங்கதான், புரியுதா? வில்லியம் சொல்லவும் சர்வா சரி என்று கூறியிருந்தான். சக்தி சர்வேஸ்வரன் இருவரின் அன்புக்கு ஆதாரமாக பிறந்திருந்தான் சாத்விக். அடுத்த 6 மாதத்தில் நிலா 2ஆம் குழந்தைக்கு தாயாகி இருக்க, அதற்கு அடுத்து சர்வேஸ்வரன் சக்தி இருவரும் பெண் பெற்றிருந்தனர். நிறைவாய் குடும்பங்கள் பெருகியிருக்க தொழிலிலும் வளர்ந்திருந்தனர்.
நிலா காரிலிருந்து இறங்க அவளோடு கலையும் அவளின் 2 வயது மகளோடு இறங்கியிருந்தாள். நிலாவை கண்டதும் சக்தி புன்னகை முகத்துடன் அவளின் அருகில் வர நிலா கலை இருவரின் முகமும் மலர்ந்து போனது. சக்தி, என்ன நீ இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க? உன் பொண்ணு எங்க? அவ சரியான அப்பா பொண்ணு நிலா, அவர் தான் அவளை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கார். நீங்க உள்ள வாங்க. முகில் அண்ணா, வில்லியம் அண்ணாலாம் எங்க? சக்தி அவர்கள் இருவரின் பின்னே கண்ணை சுழற்றி விட்டு கேட்க, வில்லியம் அண்ணா ஃபோன் வந்ததால எங்களை முன்ன போக சொன்னார். முகில் அவர் பொண்ணுக்கு டயப்பர் மாத்திக்கிட்டு இருக்கார். நிலா கூற சக்தி அவர்களை உள்ளே போகச் சொன்னாள். நிலா வீட்டின் உள்ளே செல்ல அவளை கண்டு செந்தில் முருகன், தனபால், தாரிணி எல்லாம் வரவேற்க தாரிணி கலையின் மகளை வாங்கி கொஞ்சியிருந்தார். அம்மா எங்கப்பா? நிலா கேட்க, இங்கே தானே இருந்தா. காவ்யா அவ பொண்ணு பிரீத்தியை விட்டு பிரான்ஸ் போயிட்டா. உங்க அம்மா இவளோட சுத்திட்டு இருக்கா. செந்தில் முருகன் சொல்ல நிலா புன்னகைத்து விட்டு அமர்ந்திருந்தாள். முகில் அவனின் மகன் வெற்றிவேலனை அழைத்து கொண்டு வர முகிலின் மகள் நிறைமதியை வில்லியம் தூக்கி கொண்டு வந்தான். மாமன் தோளில் சாய்ந்து கொண்டு அங்கிருக்கும் வண்ண விளக்குகளை எல்லாம் கண்ணில் நிறைத்து மழலை மொழியில் கதை பேசியவளை வில்லியம் ரசித்து கொண்டிருந்தான். நிலா அருகில் வந்து அமர்ந்தவன் மகனை அவனின் அருகில் அமர வைக்க அவனோ செந்தில் முருகன் அருகில் சென்றிருந்தான். வில்லியம் வந்து அமரும் முன்னே மதியையும் வாங்கியிருந்தார் முருகன். உங்க அப்பாக்கு என்கிட்ட இருந்து உங்களை எல்லாம் பிரிக்கிறது தான் வேலையா மூணு? முகில் நிலா காதில் கேட்க, என்னப்பா அவருக்கும் பேரப்பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஆசை இருக்காதா? நிலா அவனை திருப்பி கேட்க, என்னவோ பார்க்காத பிள்ளைகளை பார்த்த மாதிரி என்ன ஒரு நடிப்பு. சனி ஞாயிறு 2 நாளும் அங்க இருந்துட்டு இன்னைக்கு காலையில தானே வந்தீங்க. இப்போ பார்த்து பல வருஷமான மாதிரி பாஞ்சு வாங்கிட்டு போறாரு. அதான் கேட்டேன். இப்ப என்ன, எதுக்கு எங்க அப்பாவை வம்புக்கு இழுக்கிறீங்க? ஆமா, உங்க அப்பா எனக்கு முறை பண்ணு பாரு, நான் வம்புக்கு இழுத்து விளையாட என்று முகில் ஒரு பக்கம் பாச சண்டை போட, இன்னொரு பக்கம் வெற்றி அண்ணா என உற்சாகமாக ஓடி வந்தான் சாத்விக். அவன் பின்னே சர்வா அவனின் 1 வயது மகள் ராதனாவுடன் விழா மேடைக்கு வந்திருந்தான். சர்வேஸ்வரன் அனைவரையும் வரவேற்க முகிலை கண்டதும் தன் கையிலிருந்து முகில் கைகளுக்கு தாவும் மகளைக் கண்டு சர்வா பொய்யாய் முகிலை முறைக்க, நான் ஒன்றும் பண்ணலப்பா, அவளாதான் வந்தா முகில் சொல்ல, என்கிட்ட பிடிச்ச என் வாழ்க்கையில் முக்கியமாக இருக்கிற பொண்ணுங்களை எல்லாம் உன் பக்கம் எப்படி முகில் இழுக்கிற? நிலா, சக்தி, இதோ இப்போ ராதனா. ஏதாவது கேட்டா ஒன்றும் செய்யலையாம். சர்வேஸ்வரன் கிண்டலாக கேட்க, சத்தியமாக நான் ஒன்றும் செய்யலை சர்வா, என்னை பார்த்தா தானா வராங்க, நான் என்ன செய்வேன் சொன்ன முகிலன் முகத்தில் புன்னகை வர, இங்கே என்ன ஈஸ்வர் பண்ற, போ போய் கேக் கட் பண்ணு. சக்தி அவனிடம் முகம் சுருக்கி கூறியவள் முகிலை புன்னகையோடு உபசரிக்க, சர்வா மீண்டும் முகிலை முறைத்துவிட்டு நகர, தனியா போய் கேக் கட் பண்ணுவியா, தனாவை வாங்கிட்டு போ சக்தி சொல்ல, அதற்கும் சர்வா முகிலை பார்க்க வில்லியம் புன்னகையுடன் ராதனாவை வாங்கி அவன் கையில் கொடுக்க சர்வேஸ்வரன் மேடைக்கு சென்றிருந்தான். இனிதாய் ராதனாவின் முதல் பிறந்த நாள் விழா முடிய உணவு உண்ண அனைவரும் ஒன்றாய் அமர்ந்திருந்தனர். தாரிணியும் சக்தியும் உணவை அனைவருக்கும் கவனமாக பரிமாற அனைவரும் உண்டிருந்தனர். பிள்ளைகள் வளர அவர்களோடு நேரம் செலவு செய்ய முடியவில்லை என்று கூறி நிலாவை சர்வா உதவிக்கு அழைக்க அவளோ முடியாது என்று மறுக்க சக்தியை தூதனுப்பிவிட்டிருந்தான் அவளின் அண்ணன்களிடம். தன் கணவருக்கு துணையாக அண்ணியை அனுப்புங்கள் என்று சக்தி பாவமான முகத்துடன் கேட்க முகில் சம்மதம் சொல்லிவிட நிலா கோவையிலுள்ள சப்ளை யூனிட்டை அவள் பொறுப்பில் எடுத்துக்கொண்டாள். கொஞ்சம் கொஞ்சமாக அவளை தொழிலின் உள்ளே இழுத்திருந்தவன் தமிழகத்தில் நடக்கும் வியாபாரம் மொத்தமும் நிலாவின் பொறுப்புக்கு கீழ் கொண்டு சென்றிருந்தான். நிலா அவளின் படிப்பையும் அவளின் தொழிலையும் நேசிக்கிறாள் என்று அறிந்த முகிலனும் அவளை அவள் விருப்பம் போல விட்டிருந்தான். வெளிநாடு பறக்க வேண்டிய நிலை வந்தால் பிள்ளைகளோடு சக்தியையும் சில முறை அழைத்துச் சென்றிருந்தான். நாடு நாடாய் சுற்றினாலும் சக்தியை மாதம் ஒரு முறை ஊட்டி அழைத்து செல்வதை நிறுத்தவில்லை சர்வேஸ்வரன். சுந்தரும் அவரின் மனைவி லக்ஷ்மியும் லைப்ரரி மற்றும் வீட்டு பொறுப்பை பார்த்து கொள்ள நிம்மதியாய் சென்னையில் அவளின் குடும்பத்தை பார்த்தாள் சக்தி. அது ஒரு ஞாயிறு காலை. சக்தி கண்விழிக்க அவளின் கண்ணின் முன்னே விரிந்த சூரியனின் இளைய கதிர்கள் மண்ணை தொட மேகமும் வானும் மோகம் கொள்ளும் காட்சி. சர்வேஸ்வரன் நல்ல உறக்கத்தில் இருக்க சக்தி அவனை தொந்தரவு செய்யாது எழுந்து அவளை சுத்தம் செய்து கொண்டு வந்து அவளின் அலைபேசி எடுக்க அதற்கு கீழ் சர்வா என்று எழுதிய கோப்பு ஒன்று இருந்தது. சக்தி எதேச்சையாக அதை எடுத்து வாசிக்க அதில் தனுஷ் அம்ரித் பெயர் இருக்கவும் சக்தியின் கைகள் நடுங்கத் தொடங்கியிருந்தது. காலை பொழுதின் இனிமையை எல்லாம் சட்டென துடைத்திருந்தது அந்த பெயர்.
சக்தி அதற்கு மேல் படிக்காது அவசரமாக அதை மூடி வைத்து அவளின் அலைபேசியை எடுக்க பதறியவளின் கையில் இருந்து அலைபேசி விழ அந்த சத்தத்தில் கண் விழித்த சர்வேஸ்வரன் கண்டது கண்ணில் கண்ணீருடன் நின்றிருந்த சக்தியைத்தான். சக்தி, என்னாச்சுமா? ஏன் கண் கலங்கி நிக்கிற? என்ன பண்ணிட்டு இருக்க ஈஸ்வர் நீ? அந்த ஃபைல்ல தனுஷ் பெயர் இருக்கு, என்ன நடக்குது? உன்னை தேடி கண்டுபிடிச்சு உன் அண்ணா நம்ம சென்னை வீட்டுக்கு வந்திருக்கார். அம்மா அவரை அப்படி யாரும் இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. அம்மா எனக்கு விவரம் சொல்லவும் நான் தான் முரளியை விட்டு விசாரிக்க சொன்னேன். அமிர்த் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் தான் தனுஷ் இப்படின்னு உங்க வீட்டுக்கு தெரிய வந்திருக்கு. உங்க அத்தை சாகும்போது தனுஷை சக்தி கூட சேர்த்து வைக்க சொல்லி கேட்டுட்டு செத்து போயிருக்காங்க. அதான் உன்னை தேடி வந்திருக்கார் உன் அண்ணா. இதையெல்லாம் நான் உன்கிட்ட கேட்கல, நீ என்ன செய்த அதை மட்டும் சொல்லு. நான் தனுஷை பார்த்து சக்தி என் பொண்டாட்டி, அவளை தேடி இனி நீங்க வரக்கூடாதுன்னு சொன்னேன். உங்க அண்ணா துள்ளினார். போலீஸ்கிட்ட போவேன்னு சொன்னேன். எல்லாரும் அடங்கிட்டாங்க. தனுஷ் நம்ம ஃபேமிலி ஃபோட்டோ கேட்டார், காட்டினேன். என் கைப்பிடிச்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டதா சொல்ல சொன்னார். நான் எதுக்கும் இருக்கட்டும்னு முரளிக்கிட்ட சொல்லி அவங்கள கண்காணிக்க சொல்லியிருக்கேன். அவ்வளோதான், போதுமா? சர்வேஸ்வரன் சொல்லி முடிக்க அவனை அணைத்திருந்தாள் சக்தி. எதற்கு என்றே அறியாது அவள் குலுங்கி அழ, பைத்தியக்காரி, என்ன கேட்காம உன்னை யார் அதை படிக்க சொன்னா? படிச்சுட்டு ஏன் இப்படி அழற? சக்தி, என்ன பாரு. என்ன அழக்கூட விட மாட்டியா நீ? அழறதுக்கு மட்டும் விட மாட்டேன், மற்ற எல்லாத்துக்கும் அனுமதி உண்டு. என்ன மீறி எதுவும் உன்னை தொடாது. லவ் you சக்தி சொல்ல சர்வேஸ்வரன் கண் விரிந்து புன்னகைக்கா. இன்னொரு முறை சொல்ல, லவ் you Ishwar. சக்தி மீண்டும் சொல்லவும் அவளை இறுக்கி அணைத்து கன்னத்தை ஈரம் செய்திருந்தான். Thanks, இத்தனை வருஷம் கழிச்சு இப்பவாவது சொன்னியே. வாவ், இந்த நாள் இனிய நாள். சர்வேஸ்வரன் சக்தியை இன்னும் பக்கம் இழுக்க அப்பா என்ற அழைப்புடன் அவன் மடியில் வந்து அமர்ந்திருந்தாள் ராதனா. அவளின் பின்னே வந்து சக்தியின் முன்னே நின்றிருந்தான் சாத்விக். சக்தியின் அழுத விழிகளைக் கண்டு பிள்ளைகள் இருவரும் கன்னத்தில் முத்தம் வைக்க சக்தி சர்வமும் நிறைந்திருந்தாள். நிறைவு.
அன்பு கொண்ட இவர்கள் இன்பமாய் என்றென்றும் வாழ வேண்டும் என்று ஆறுபடை முருகனை வணங்கி விடைபெறுவோம். அன்பு அனைத்தும் செய்யும். அன்புடன் எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணன். இந்த நாவலின் ஒலிவடிவத்தில் உங்களோடு பயணித்த நான் காமாட்சி ஹரிஹரன். இந்த நாவலை பற்றியும் எங்களின் சேனலை பற்றியும் உங்களின் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நேயர்களே. நன்றி, வணக்கம்.